ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரம் சமையலும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டுக்கு லட்டு தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக செய்யலாம் வாங்க. செம்ம டேஸ்டியாக எல்லாருக்கும் happy new year, advance happy new year. பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கடலை மாவு 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்ல பிராண்டாக நீங்கள் வாங்கிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். முத்து முத்தாக அந்த இது வரும். 1/2 கிலோ கடலை மாவு கொட்டி அதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சமாக வந்து நம்ம சோடாப்பு போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேண்டானாலும் நீங்கள் விட்டுறலாம். நல்லா எண்ணெயை வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணாமல் ரீஃபைண்ட் ஆயிலு, கோல்டு வின்னர் எதை வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து கரண்டியை மொண்டு நீங்கள் ஊற்றுனீங்கனாவே தோசை மாவு பதத்துக்கு இருக்கிறப்ப மொண்டு நீங்கள் ஊற்றுறப்பே பார்த்திங்கன்னா தட தடன்னு அப்படியே கொட்டும். நம்ம வந்து கரண்டி வச்சு கூட அப்படி சுற்றி விட்டுக்கலாம். முத்துக்கள் இப்படி தான் கொட்டும், சூப்பராக இருக்கும். நான் வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு எனக்கு அரிச்சு அரிச்சு போடுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி அரிச்சு அரிச்சு நான் போட்டுக்கிட்டேன். நல்லா ஒன் பை ஒன்னாக எடுத்து போட்டுக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிச்சர் அளவுக்கு இது வந்து பொங்கி பொங்கி ரொம்ப வேகக்கூடாது, முருகல் விடக்கூடாது. ஆஃப் பாயில் மாதிரி தான் எடுத்துக்கணும். ஆனாலும் வெந்திருக்கணும். இல்லைன்னா 10 டேஸு மேலே வச்சுருக்க முடியாது, பூஞ்சை மாதிரி வந்துடும். அதனால் கரெக்டான பதத்தில் இந்த லட்டுக்கு வந்து கரெக்டான 3 திருப்பு தான் அப்படி திருப்பணும்னு எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அப்படி திருப்பி விட்டு எடுத்துக்கணும். இப்போ 1/2 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா நான் எடுத்ததுக்கு 400 சர்க்கரை போட்டுக்கிட்டேன். 200 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி இது கம்பி பதங்க. கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து அரிச்சு வச்சுருந்த அந்த முத்துக்களை எல்லாம் அதில் கொட்டி விட்டுட்டு நல்லா நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 75 கிராம் தான் நெய்யை ஊற்றிருக்கேன். இன்னும் வேணும்னா கூட நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா தாளிப்பு கொடுத்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, உங்களுக்கு என்ன வேணுமோ இன்னும் பழங்கள்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. பருப்பு வகைகள்லாம் போட்டுக்கோங்க. சாரப்பருப்புலாம் போட்டால் நல்லா தான் இருக்கும். போட்டு இது பார்த்திங்கன்னா 1/2 கிலோவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 35 37 லட்டு என்னமோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்லேயே சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். ஒரு மிஞ்சி போனால் 1/2 அன் ஹவர் ஆகுங்க லட்டு செய்யறதுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக நேர்த்தியாக நம்மளே கூட செஞ்சிடலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சீர் தட்டெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இதை விட பெரிய பெரிய சைஸ் போட்டு நம்ம பிடிக்கலாங்க. நம்மளே வீட்லேயே ஸ்வீட் செஞ்சுக்கலாம். Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இப்படி தான் வந்து லீவில் வந்து பசங்களுக்கு லட்டு பண்ணி கொடுத்தேன்.